Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு ஆசீர்வதிப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். தேவஜனமே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க நினைக்கும் பொழுது நடக்கிறதான காரியங்கள் என்ன? தேவன் செய்வது என்ன? வேதத்திலே வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் நூறு மடங்கு பலனடைந்தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் போது, தேவன் நம்மை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் செய்வதென்ன? நூறு மடங்கு பலனை, நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை அவர் தருகிறவராய் இருக்கிறார். எப்படி தேவன் நூறு மடங்கு நம்மை ஆசீர்வதிக்க முடியும் என்றால், வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ கர்த்தர் நம்மை நினைத்தருளும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் என்ன செய்ய முடியும்? சுதந்தரிக்க முடியும். அப்போ தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரிப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? தேவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஈசாக்கினுடைய வாழ்க்கையில் அங்கே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் சொல்லும் தேசத்திலே நீ என்ன பண்ணு, குடியிரு. நீ எகிப்துக்கு போகாமல். தேவஜனமே, இன்றைக்கு ஆசீர்வாதத்தை தேடி எகிப்திற்கு போகிறதான கூட்டங்கள் உண்டு. காரணம் என்ன? ஒன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் என்ன பண்ணிட்டாம், உண்டாயிற்று. இப்போ பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே வர ஆரம்பித்து விட்டது. அப்போ இந்த நேரத்திலே அங்கே அவன் செய்கிற ஒரு காரியம் என்ன? அவன் புறப்பட்டு போகலாமா என்று சொல்லி யோசிக்கிற நேரத்தில், புறப்பட்டு செல்லலாமா என்று நினைக்கிற அந்த சமயத்தில் அங்கே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, எப்பா நீ எகிப்துக்கு போகாத, அங்க வளமா இருக்குன்னு சொல்லி அங்க போகாத, அங்க உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லி போகாத, அந்த நன்மையை பற்றி கொள்ளலாம் என்று சொல்லி நீ போகாத. நான் உனக்கு சொல்லும் இந்த தேசத்திலே நீ குடியிரு. நான் உனக்கு சொல்லுகிற இந்த தேசத்திலே நீ குடியிரு. அங்கே வசனம் ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஈசாக்கு கேராரிலே அவன் குடியிருந்தான். கேராரிலே அவன் குடியிருந்தான். பஞ்சத்தின் சூழ்நிலைகள் தான், அங்கே வளம் இல்லாத ஒரு நேரங்கள் தான், அங்கே ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படாதிருக்கிற அல்லது அதை அனுபவிக்காத ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் தான். அதை தான் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் அந்த தேசத்தில் உண்டாயிற்று. ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா இது பஞ்சத்தின் தேசம்தான். ஒருவேளை உங்க வாழ்க்கையில இழப்பின் சூழ்நிலையில ஒருவேளை நீங்க இருக்கலாம், உங்களுடைய கைகள்ல ஆசீர்வாதமற்ற ஒரு சூழ்நிலைகள்ல நீங்க இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஆசீர்வாதம் இல்லை என்பதற்காக வளமிக்கதை தேடி போகாத, ஆசீர்வாதம் இருக்கிற இடத்துக்கு போகணும் நீ நினைக்காத. அவர்களிடத்துல போனா எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த ஆபீஸ்க்கு நான் மாறி போனா எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த இடத்திற்கு நான் போனேன்னா எனக்கு நன்மை கிடைக்கும். இல்லைங்க, இல்ல. கடந்த நாட்கள்ல ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு சகோதரர் என்னோடு கூட பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது, பாஸ்டர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஆபீஸ்ல என்ன ரொம்ப நெருக்கிறாங்க, ரொம்ப நெருக்கிறாங்க, தகாத வார்த்தைகளை பேசுகிறாங்க, என்னுடைய டெசிக்னேஷனுக்கு உரியதான மரியாதை எனக்கு இல்லை, நன்மை எனக்கு கிடைக்கல, நான் வேறொரு இடத்திற்கு மாற போகிறேன் அப்படின்னு சொன்னார். நான் அப்போ அவர்களோடு கூட பேசிவிட்டு ஜெபித்து விட்டு சொன்ன ஒரு காரியம், பிரதர் அவசரப்பட வேண்டாம், இதே ஜாப்ல நீங்க தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. நாட்கள் கழித்தது, மீண்டும் அந்த பிரச்சனைகளுக்கு நேராய் அவர் கடந்து சென்றார், என்னிடத்துல கொண்டு வந்தார். அப்போ நான் அவருக்கு சொன்னேன், வேண்டாம் பிரதர், இதே ஜாப்ல நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஸோ அவர் அதற்கு மேல அவரால் அதை பொறுக்க முடியல. அவர் என்ன செய்தார்னா, பேப்பரை போட்டுட்டார். போட்டுட்டு வந்து என்கிட்ட ஒரு சொன்ன ஒரு காரியம், பாஸ்டர் நான் அந்த ஜாப்ல பேப்பர் போட்டுட்டேன், வேறொரு ஜாபுக்காக நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நடந்த சம்பவம் தெரியுமா? நடந்த சம்பவம் தெரியுமா? அந்த சமயத்தில் அவருக்கு எங்கேயுமே ஜாப் செட் ஆகல, எங்கேயுமே ஜாப் செட் ஆகல. நாட்கள் கடந்தது கடந்தது கடந்தது. இதுல இருந்த பிஎஃப் வைத்து அவர் தன்னுடைய நாட்களை கடத்த ஆரம்பித்தார். தன்னிடத்தில் உள்ள பணங்களை இழக்க ஆரம்பித்தார்.
சூழ்நிலைகள் கடந்து போன பின்பாக ஒரு நாளிலே திரும்ப ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போனாரு. அங்க வேலை கிடைச்சது, சம்பளம் நிறைய சம்பளம். அங்கே உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சில கடினமான பாதைகள். அந்த ஜாப் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கூட எனக்கு தெரிஞ்சு ஃபுல்ஃபில்மெண்டா இல்லை. அந்த வேலையை இழந்தார். திரும்ப அந்த வேலையிலிருந்து திரும்ப இன்னொரு வேலைக்கு போனார், அந்த வேலையும் இழந்தார். கடைசியில் நடந்தது என்ன தெரியுமா? எந்த வேலையில இருந்து அவர் வெளியே வந்தாரோ அதே வேலைக்கு திரும்ப போய் இணைவதற்கு வழி உண்டாயிற்று. தேவஜனமே, அநேக நேரங்கள் நம்ம யோசிக்கிறது அங்க வளம் இருக்கும், அங்க நன்மை இருக்கும். இல்லைங்க, கர்த்தர் சொல்றாரு, பஞ்சத்தின் தேசமா, கடினமா நடத்தப்படுகிற இடமா, அங்கேயே தரித்திரு, அங்கேயே தரித்திரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்க உங்களுக்கு வார்த்தையை கொடுக்கிறார், இருக்கிற இடத்துல இருப்பா, இங்கு அங்கு சொல்லி ஓடாத, இருக்கிற இடத்துல இரு. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பஞ்சத்தின் தேசத்துல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ விதைக்கிற விதையை நான் உனக்கு ஆசீர்வதிப்பேன், உனக்கு அது கொஞ்சமா இருந்தாலும் நிறைவாக்கி தருவேன். நம்ம நினைக்கிறது என்ன, இங்க வளமா இருக்காங்க, அங்க போகும்போது தாங்க அங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியும், அங்க போகும்பொழுது அங்க இருக்கிற போராட்டம் என்னன்னு தெரியும், அங்க போகும்பொழுது அங்க இருக்கிறதான நெகட்டிவிட்டி என்னன்றது தெரியும். நம்மளால சில நேரங்கள்ல அதை சமாளிச்சு அங்க போக முடியாது, சமாளித்து அதுல போக முடியாது. அவசரப்படாத, அவசரப்படாதீங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், அங்க விதைய விதை, நீ போடுகிற எஃபர்ட் அங்க போடு, நான் உன்னை அங்கிருந்து ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை அங்கிருந்து ஆசீர்வதிப்பேன். அந்த தேசத்தில், அந்த தேசத்தில் நீ விதையை விதைக்கும் பொழுது, இந்த தேசத்தில் பஞ்சம்தான், கர்த்தர் சொன்ன இடத்துல நீ விதையை விதை. அங்கே சொல்லப்படுகிறது, அங்கே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். அவர் வார்த்தைக்கு நீங்க சொல் பேச்சு கேட்டு நீங்க நடக்கும் பொழுது அந்த இடத்துல விதைக்கிறதான் அந்த விதை. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். அங்க மனுஷன் உங்களை ஆசீர்வதிக்க போறதில்லை, மனுஷனால உங்களுக்கு நன்மை வரப்போகிறது கிடையாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுனால் வசனம் சொல்லுகிறது, அந்த வருஷத்தில் அவன் நூறு மடங்கு பலன் அடைந்தான். நூறு மடங்கு, ஹண்ட்ரட் ஃபோல்ட், நூறு மடங்கு ஆசீர்வாதம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் விதைக்க சொன்னபடி தேவன் சொல்லி இருக்கிற பிரகாரமாய் விதைத்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதினால் நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆண்டவரே, அநேக நேரங்களிலே பல தீர்மானங்களை எடுத்து ஆண்டவரே பச்சையை போல் தோன்றுகிற இடத்திற்கு உம்முடைய பிள்ளைகள் கடந்து போக நினைக்கிறார்கள், எகிப்திற்கு போக நினைக்கிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீ எகிப்து எகிப்திற்கு போகாமல் இருக்கிற இடத்துல இருப்பா, நன்மையை தேடி நீ போகாம இருக்கிற இடத்துல இரு.
பச்சையை பார்த்து போகாம இருக்கிற இடத்துல இரு. ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு உம்முடைய பிள்ளைகள் கீழ்ப்படிய, அந்த வசனத்தின்படி செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டுவீராக, கிருபையை தருவீராக. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் நூறு மடங்கு பலன் அடைந்தானே. உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் நூறு மடங்கு பலனடைய என் தேவநீர் உதவி செய்யும், ஆசீர்வதியும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மகிமைப்படுவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, ஆண்டவர் இன்று உங்களோடு கூட தெளிவாய் பேசியிருக்கிறார். நீ எகிப்திற்கு போகாதே, நீ சொகுசை தேடி போகாதே, வளமிக்கதை தேடி போகாதே, பச்சையானதை தேடி போகாதே. நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் நீ குடியிரு. அங்கே விதைக்கப்படுகிறதான விதையை மனுஷன் அல்ல, கர்த்தர் ஆசீர்வதிப்பதினால் நீ நிச்சயமாய் நூறு மடங்கு பலனை அடைவாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.